Thug life இந்த படத்தோட ஆடியோ ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நடந்து முடிஞ்சுது. ஸோ இந்த படத்தோட ஆடியோ ஃபங்க்ஷனில் நடிகர் சிம்பு அவர்கள் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு கண் கலங்கி பேசியிருக்காருன்னே சொல்லலாம். ஸோ அவரோட ஒவ்வொரு கண்ணீர் துளிகளோட அந்த வலியும் வேதனையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடந்த பத்து வருஷமா ஒரு பதினஞ்சு வருஷமா சினிமாவில் வந்து அவருக்கு இருந்த ஒரு மார்க்கெட் சரிஞ்சுது, அவரோட வளர்ச்சி எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்றது வந்து அவரோட கண்ணில் அந்த அஹ், கண்ணீர் மூலியமா காட்டியிருக்காருன்னே சொல்லலாம். அதாவது சின்ன வயசுல எல்லாரும் வந்து அஹ், பசங்களை ஸ்கூல் கூட்டு போவாங்க, கடை கூட்டு போவாங்க. ஆனா என்னை மட்டும் தான் வந்து சினிமா ஷூட்டிங் கூட்டு போவாங்க எங்க அப்பா அம்மா. ஸோ அப்படியெல்லாம் வளர்ந்தவன் நான். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்ட்ரகிள் ஆயிட்டேன் அப்படின்னு அவர் சொல்ல சொல்ல அவர் கண்ணுல இருந்து வந்த அந்த கண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அதை நம்மளால ஏத்துக்க முடியுது. அவரோட எந்த அளவுக்கு அவர் ஃபீல் பண்ணியிருப்பாரு. நிறைய டைரக்டர்ஸ் வந்து இவர் கால் ஷீட் பிரச்சனை பண்றாரு, ஷூட்டிங்க்கு சரியான டைம்ல வர்றதுல ஒரு ப்ரொஃபஷனலா வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத நடிகரா இருக்காரு அப்படின்ற மாதிரி அவர் மேல நிறைய கம்ப்ளைண்ட் வரவே வந்து பாத்தீங்கன்னா சினிமாவை விட்டு இவரு விலகினாரா இல்ல சினிமா இவரை ஒதுக்கிச்சான்னு தெரியலன்ற அளவுக்கு சினிமா விட்டு விலகிட்டாருன்னே சொல்றான். ஸோ திரும்பவும் வந்து பாத்தீங்கன்னா மாநாடு படம் ஓரளவுக்கு இவர் ஒரு ஆவரேஜா கம்பேக் கொடுத்துச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த தக் லைஃப் திரைப்படம் நம்ம எஸ்டிஆர் அவர்களுக்கு ஒரு மாபெரும் திருப்பு முனையா அமையணும் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எல்லாரோட கருத்தா இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, நன்றி, நன்றி.